வணக்கம் மக்களே. கட்டில் கொஞ்சம் எல்லாம் துரு பிடிச்சிருக்குது, கவுரு போடணும். கவுரு வந்து போச்சு. எவ்வளோ நாளாக கண்டுக்கல. வெய்யனால வெளியே படுக்க பிடிக்க கட்டில் வேணும். பேர பிள்ளைங்களாம் லீவில் வந்தாக்கா அதை மெத்தைக்கு எடுத்து போட்டு படுப்பானுங்க பிடிப்பானுங்க. சரி, அவர் லைனுக்கு போயிட்டார். நேற்று போகல, கரூர் போகிற வேலைக்கும் போயிட்டார். சரி, நாம் வீட்டு வேலையை முடிச்சுட்டு என்ன வேலை? உப்பு காயம் போட்டு தேய்ச்சி நேற்றே தேய்ச்சி வச்சேன். என்ன கொஞ்சம் எல்லாம் நைட்டில் தான் தெரியல. நீ நல்லா கொஞ்சம் இதாக இல்லைன்னா திட்டுவார். செய்கிற திருத்தமாக செஞ்சால் எதுக்கு திட்டுறாங்க? உப்பு காயம் போட்டு தேய்ச்சி பெயிண்ட் அடித்து வச்சா காஞ்சிரும். கவுரு வாங்கிட்டு வந்து வச்சோம். அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு மருந்து வாங்க போனப்போ போயிட்டு வர்ற வழியில் அங்கே ஈரோட்டில் கவுரு வாங்கிட்டு வந்தான். கவுரு இருந்து ஒரு மாதத்துக்கு மேலேயாவது இது அப்படியே போடலான்னா வேண்டாம், பெயிண்ட் அடித்து போட்டுக்கலாம். 7-20 வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும் கவுரு போட்டு. அது கொஞ்சம் அந்த துரு பிடிச்சிருக்கிறதுக்கு உப்பு காயமெல்லாம் போட்டு தேய்ச்சி பெயிண்ட் அடித்து போட்டால் நல்லாயிருக்கும். செய்கிற திருத்தமாக செஞ்சால் திட்ட மாட்டார். நம்ம திருத்தம் இல்லாமல் செஞ்சுட்டு திட்டுறாரு திட்டுறாருன்னா என்ன சொல்கிறது? கொஞ்சம் குணமாக சொல்ல மாட்டார். சில சில சத்தம் போடுவார். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்ற மாதிரி அடுத்த நிமிஷமே வந்து பேசுவார். நான் பேச மாட்டேன், சத்தம் போட்டார் கோபமாக பேசிட்டாருன்னு அவர் வந்து பேசுவார். அதுதான் அவர்கிட்ட இருக்கிற குணம். புது புருஷு வாங்கி கொடுத்து போயிருக்கிறாரு. ஒரு பழைய புருஷு இருக்குது, இது நல்லா தான் இருக்குது. கட்டையாட்டம் இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லா இருக்குது. இதுலேயே அடிக்கலாம். ஃபோன் போட்டு கேட்டுக்கலாமா? நம்ம தானே அடிக்கிறோம். சீமெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கலக்குமான்னாரு. அவர் சொன்ன மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கு. நமக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறோம், தெரிஞ்ச மாதிரி செய்கிறோம் மாமா. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் திட்டாதீங்கப்பா. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செஞ்சுக்குவேங்க. அதெல்லாம் நம்ம ஆம்பளைங்களையே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
அன்றைக்கி மஞ்சள் கலர் இருந்ததுன்னு அங்கே மெத்தையில் மேலே கொண்டு போய் என் கட்டில் கிடந்தது. சரி பார்க்க போனேன். சரி கொஞ்சம் பெயிண்ட் எடுத்துகிட்டு போய் அடிச்சு விட, எதுக்கும்மா மஞ்சள் பெயிண்ட் அடித்தா, வேண்டாம் நல்லா இல்லைன்னு. அது கொஞ்சோண்டு ஒரு பக்கம் அடிச்சு விட்டு அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் நேற்று வாங்கிட்டு வந்தார், பொடி கலர் அடிச்சிடலாமான்னு. டிவி பார்த்துக்கிட்டே அதை பார்த்துக்கிட்டே குந்திட்டு இருந்தால் நம்மளால் ஏதோ முடிஞ்சது நம்ம செய்யணுமில்ல. எல்லாம் ஆம்பளைங்களே செய்யணும்னா முடியுமா? கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் செய்கிறதுல தவறு இருந்தால் சொன்னாங்கன்னா அது மாதிரி மறுபடியும் திருத்தி செஞ்சுக்க வேண்டியது தான். இல்லை அவங்களையே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. மற்ற இதுக்கு போகிறோமே நம்ம அவங்கள எதிர்பார்க்குறோமா? அது போல் தான் எல்லாமே. குறை இருந்தால் அவங்க சொன்னால், ஆ அப்படியேப்பா, சரிப்பா தெரியல, சரி அதை பார்த்து சரி கரெக்டாக அடித்தா சரி சரி. அவங்கக்கிட்ட அந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அது தப்பாகவே இருந்தால் கூட சரிம்மா விடுமா அப்படிம்பாரு. அவர்கிட்ட அப்படி ஒரு குணம். என்ன புது ப்ரஷ்ஷு வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஏம்மா பழைய ப்ரஷ்லேயே அடிக்கிறேன் பாரு, நல்லா தாங்க இருக்குது. அதுக்கு திட்டுவார், ஆமாம் நாலு நாலு சாப்பாடு இருந்தால் கூட நீ அலசி போட்டு நீராகாரம் பண்ணி போடுவேன் பாரு. நான் பார்க்கணும் சோறு தானே, அடுத்த வீட்லேயே போய் வாங்கிட்டு வந்தோம். அந்த நீராகாரம் கூட இல்லாத எங்கள் அப்பாலாம் அப்படியே தர்ணிச்சிருக்கிறாரு. அந்த நீராகாரத்தை கூட எங்களுக்கு கொடுத்துட்டு. பாய்.